வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
பாலிடெக்னிக் டிப்ளமோ பயின்றோர் தொழில் பயிற்சியுடன் கூடிய பிஇ-க்கு விண்ணப்பிக்கலாம். அண்ணா பல்கலைக்கழகம் அறிவிப்பு. பாலிடெக்னிக் டிப்ளமோ படித்த மாணவர்கள் தொழில் பயிற்சியுடன் கூடிய பிஇ படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம் என அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.annauniversity.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
பள்ளி கட்டிடங்களின் பராமரிப்பு பணி விவரம் அனைத்து தொகுதி எம்எல்ஏக்களுக்கும் அமைச்சர் கடிதம். அரசு பள்ளிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கட்டட பராமரிப்பு பணிகள் தொடர்பான விவரங்களை கடிதமாக எம்எல்ஏக்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அனுப்பியுள்ளார். டெட் தேர்ச்சி பெற்ற அமைச்சு பணியாளர்கள் பட்டியல் அனுப்ப பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. அமைச்சு பணியாளர்களில் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு தகுதியானவர்கள் பட்டியலை அனுப்ப வேண்டும் என துறை அலுவலர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளன. அந்த பட்டியலில் இடம்பெறும் பணியாளர்கள் 2024 டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் குறிப்பிட்ட பாடத்தில் இளநிலை பட்டமும் பிஎட் படிப்பு முடித்திருக்க வேண்டும். இது தவிர சென்னை உயர்நீதிமன்ற வழக்குகளில் பட்டதாரி ஆசிரியர் பதவி உதவி பெறுவதற்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என தீர்ப்பாணை வழங்கப்பட்டுள்ளது. உள்ளூர் மொழிகளில் பாடநூல்கள் மொழிபெயர்ப்பு பேராசிரியர்களுக்கு ஏஐசிடிஇ அழைப்பு. உள்ளூர் மொழிகளில் தொழில்நுட்ப கல்வி சார்ந்த பாடநூல்களை உருவாக்குவதற்காக கல்லூரி பேராசிரியர்களுக்கு ஏஐசிடிஇ அழைப்பு விடுத்துள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் தொழில்நுட்ப கல்வி சார்ந்த பாடங்களை ஆங்கிலம் மற்றும் 22 இந்திய மொழிகளில் நேரடியாக எழுதவும், ஏற்கனவே ஆங்கிலத்தில் உள்ள பாடப்புத்தகங்களை 22 இந்திய மொழிகளில் மொழிபெயர்க்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.aicte.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். கோடை வெயிலின் தாக்கம் எதிரொலி. 1 முதல் 5ஆம் வகுப்புக்கான தேர்வு தேதிகள் மாற்றம். கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக 1 முதல் 5ஆம் வகுப்புகளுக்கான இறுதிப் பருவ தேர்வுகள் முன்கூட்டியே ஏப்ரல் 7 முதல் 17ஆம் தேதி வரை நடத்தப்பட உள்ளதாக தொடக்க கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.